ஓகேவா? ஹாப்பியா இருக்கும். சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபிலிம் அது வரலைங்கிறப்போ did you feel, அந்த டைம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சார் ஃபீல் பண்ணது டைம் ஏதாவது ஞாபகம் இருக்கா? அண்ட் இப்போ இதுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு இவ்வளோ வருடங்கள் கழிச்சு கிடைக்கும் போது அதுவும் நீங்க வந்து you're there, you're witnessing that. Can you compare both the days for us?
30 வருஷ வாழ்க்கையில அவர் வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுத்த ஒரே படம் மதகஜராஜா. இன்னைக்கும் எப்பவுமே மத்தியானம் ஒரு பவர் நேப் எடுப்பாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் நேப் எடுக்கிறதுன்னு படுத்தாரு. நானும் உள்ள வரேன், பார்க்குறேன். 5 நிமிஷத்தோட ஏதோ ஒரு கால் இருக்கும். அப்புறம் புரண்டு படுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து கண்ணு திறந்து யோசிக்கிறாரு. நான் இன்னைக்கு கேட்டுட்டேன், ஏங்க இப்படி இருக்கீங்க? I think இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும் போது, அந்த ஷூட் நடக்கும்போது, ஒவ்வொரு ஷூட்க்கு நாங்கள் போனோம். ஹைதராபாத்ல ஷூட்டிங் நடக்கும்போது போனோம். அப்புறம் பொள்ளாச்சி கூட வந்தோம். அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் விஷாலுடைய இந்த eight pack fight he and Sonu Sood sir சொன்னார்ல, எல்லா லேடிஸ் வந்து Sonu Sood and Vishal bare body, we were part of that group. So எல்லாரும் போனோம். ஆனால் அந்த கைண்ட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் எல்லாரும் behind the screen, in front of the screen, அது அந்த நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஃபீலிங் இருந்தது. ஐயோ, இந்த படம் வந்து என்ன அந்த டோட்டல் மாஸ் என்டர்டெய்னர் சொல்கிறோம்ல, அதுதான் மாஸ் என்டர்டெய்னர் இந்த படம். ஒரு நிமிஷம் கூட நீங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக பின்னாடி போக முடியாது. எப்படி அந்த edge of the seat thrills இருக்கட்டும், காமெடி இருக்கட்டும், பெர்ஃபார்மன்சஸ் இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. ரிலீஸ் ஆகுது சொன்னாங்க, அப்புறம் இல்லை, அந்த மாதிரி ஒரு. பட் I think எது நடந்தாலும் நன்மைக்கு சொல்லுவாங்க. இந்த படம் இந்த சீசன்ல மக்களுக்கு வந்து ஒரு பொங்கல் ஃபீஸ்டாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு that finally the film is coming to the theatre and Vishi.